உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்தது. ஒரு மாதத்திலே நண்பர்களே, வெறும் சனியும் குருவும் ராகுவும் மட்டுமே நம் வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. இந்த ஜூன் எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார். இந்த சிம்மத்திற்கு செல்லுகின்ற செவ்வாய் பகவானை சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா கடகத்திலே செவ்வாய் நீச்சம், கடக செவ்வாய் நீச்சம். நீச்சம் பெற்ற செவ்வாயால் எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீச்சம்னா அந்த இடம் ஸ்தானம் அவுட், அவ்வளவுதான். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் சிம்மத்திற்கு மூவாக ரொம்ப நாளா நீச்சமாவே இருந்தார், நாலஞ்சு மாசமா. நம்ம Play Tamil கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுக்கிரன் ஏன் உச்சமா ரொம்ப நாளா உட்காந்துருக்காருன்னு தெரியல, இவர் ஏன் நீச்சமா ரொம்ப நாளா உட்கா, இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ், இவங்க எடுக்கிறது தான் முடிவு. ஜூன் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு வரப்போகிறார். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் இடத்திற்கும் எட்டாம் இடமாகப்பட்ட உயிருக்கும் அதிபதியாகப்பட்டவர். சாதாரண ஆள் கிடையாதுங்க. செவ்வான்னா யாரு? செவ்வான்னா பவர், நெருப்பு, தீ ஜுவாலை. அதனாலதான் தைரியகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயை மங்களகாரகன் என்றும் அழைக்கிறோம், அங்காரகன், மங்களன் என்று அழைக்கிறோம். இந்த மங்களத்தன்மை பொருந்திய இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு வருவதால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் பிரகாசம் ஏற்பட போகிறது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக போறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன் ஏற்பட போகிறது? இந்த செவ்வாய் பகவான் ராசியிலே அமர்ந்திருப்பதால் ஒருக்குள்ள நம்மெல்லாம் பெரிய பெரிய ஆளு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே இந்த செவ்வாய் வருவது பாதகாதிபதி. சிம்மராசிக்கு நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். அப்ப இவனால ஒரு அஞ்சு காசுக்கு நல்லது கிடையாது, கிடையவே கிடையாது. செவ்வாய்க்கு நல்லது பண்ணவே தெரியாது. ஏன்னா சிம்மராசி, இந்த சிம்மராசிக்கு சொல்றேன். ஏன்னா நீங்க ஏற்கனவே வைப்ரண்ட், சூரியனாலே டாமினேஷன், செவ்வாங்கிறது இன்னொரு டாமினேஷன். அது எப்படிங்க ஒரு டாமினேஷன் டாமினேஷன் சேரும்? அப்ப செவ்வாய் வந்து நான்கு ஒன்பது கூடையவராக இருந்து உடம்புலே உட்கார்ந்திருப்பதால் நாலு ஏழு எட்டை பார்க்கிறார். நாலாம் இடமாகப்பட்ட வீடு, மாடு, மனை, கௌரவம், மதிப்பு, மரியாதை, உயர்கல்வி, உயர் பதவி எல்லாத்தையும் செவ்வாய் பார்த்துட்டார். கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாம் போச்சு, உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம் போச்சு. அது போகிற மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலையும் நடந்துக்காதீங்க.
நண்பர்களே, நம்ம என்ன திட்டம் தீட்டினாலும் நமக்கு மேலே ஒரு திட்டம் தீட்டுறவன் உலகத்தில் இருப்பான். நம்ம தரத்திற்கு தாழ்ந்த ஒரு திட்டத்தை நீங்கள் தீட்டி விடாதீர்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நமக்கு தரத்திற்கு தாழ்ந்தவர்களோடு பழகும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் என்ன ஆகுது, தோல்வியைத்தான் தரும். என்றைக்குமே உயர்ந்த சிந்தனையுடையவர்களோடு பழகும் பொழுது உயர்ந்த எண்ணங்கள் என்பது தோன்றும். தகுதிக்கு நம்ம தகுதிங்கிறத வந்து நீங்கள் வேற எதுவும் பொருள் புரிஞ்சிக்க கூடாது, நம்ம படிப்பு அதெல்லாம் புரிஞ்சிக்க கூடாது. ஒரு சிங்கம் இருக்கிறது, அந்த சிங்கம் என்ன சொல்லி தான் ஒரு ராஜாட்ட போய் கேட்குது. ஒரு சிங்கம், ராஜா ராஜா உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு இப்படி கேட்டுச்சு கர்வமா, உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு. ராஜாவுக்கு பயம், இவ்வளோ பெரிய ஆஜானு பாகுவா ஏழு அடி சிங்கம் வந்து நம்மளோட பொண்ணு கேட்குதே, பேச தெரிந்த சிங்கம், நம்ம என்ன செய்ய போகிறோன்னு. அப்போ ராஜா ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசித்து சொன்னாராம், நீ என்கிட்ட பொண்ணு கேட்கறதுக்கு முன்னாடி என் பொண்ணு உன்னை பார்த்து பயப்படுமே, இவ்வளோ கூர்மையான நகம் வச்சிருக்கியேன்னு கேட்டான். இந்த நகத்தெல்லாம் உடச்சிக்கிச்சான் சிங்கம். இப்போ பொண்ணு கொடுப்பியான்னு கேட்டுச்சான். இல்லை, இவ்வளோ பெரிய பல்லு வச்சிருக்கியே எனக்கு பயமாக இருக்குன்னாரான். பக்கத்தில் இருக்க கல்லெல்லாம் எடுத்து கடிச்சு பல்லெல்லாம் உடச்சிக்கிச்சான். இப்போ எனக்கு பொண்ணு கொடுப்பியான்னு கேட்டாராம். அதுக்கு ராஜா ஒரு குச்சி, ஒரு தாத்தா குச்சி ஒன்று வச்சுருந்தாராம். அதை எடுத்து அடி அடின்னு அடித்து ஒரு நாயை போல, எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு ராஜா நான் எங்கிட்டே வந்து பொண்ணு கேட்பேன்னு சொல்லி அந்த சிங்கத்தை அடித்து துரத்தி விட்டாங்களாம். அந்த சிங்கம் வெளியே வந்து தான் உணர்ந்துதான், நம்ம சிங்கமாக இருக்கும்போது நம்மளை பார்த்து பயந்த இதே ராஜா நம்ம நகத்தையும் பல்லையும் இழந்ததுக்கப்புறம் நம்மளை இப்படி அடிக்கிறாங்க, நம்ம பலமே நகமும் பல்லும் தான் உணர்ந்துதான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களை, நான் சொல்லுவதெல்லாம் விளையாட்டல்ல. உங்களோட பலமே உங்களுடைய சக்சஸ் தான். யாருக்காகவும் உங்க பலத்தை இழந்துடாதீங்க. நீங்க இப்படி இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை. ராசியிலே செவ்வாய் பகவான் வந்து என்னதான் பேரை கெடுத்தாலும் நீங்க அந்த கௌரவமா இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த கெத்து. அவனுக்கு பிடிக்கல இவனுக்கு பிடிக்கலங்கிறதுக்காகலாம் மாத்திக்காதீங்க. வெள்ளை சட்டை போட்டீங்கல்ல, வெள்ளை சட்டையிலே திரிங்க, உங்க வாழ்க்கை அவ்வளோதான். குப்புசாமிக்கு பிடிக்கலன்னு கலர் சட்டை எடுத்து மாட்டிக்காதீங்க, அவன் கிடக்குறான். நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த ஒரு ஃபார்ம் ஆகி வந்திருக்கீங்க, அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. சிம்மராசிக்காரர்கள் ராசியிலே செவ்வாய் வரும் பொழுது ஊருப்பட்ட டிப்ரெஷனை கொடுப்பார் செவ்வாய். ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார். உயர் ரத்த அழுத்தம், சில பேருக்கெல்லாம் அப்படியே ஹை பிபினால போய் படுத்துப்பாங்க, அதெல்லாம் நடக்கும். அனிமிக் வரும், இரத்த சோகை போன்றவை ஏற்படும். ராசியிலே செவ்வாய் இருக்கும் பொழுது வேகம், இந்த சொல்லுவாங்கல்ல வெறி வருதுன்னு, அதெல்லாம் வரும். யாரையாவது எதையாவது பண்ணணும், நமக்கு அப்படியே மாடி மேலே நின்று கத்தணும், இப்படிலாம் தோணும். டிப்ரெஷன், எல்லாரையும் அழிச்சிடணும்னு தோணும். அப்படிலாம் பண்ணாதீங்க. நீங்கள் எதையாவது ஒன்று முரட்டுத்தனமாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வாழ்க்கைக்கே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக அமைஞ்சிரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதம் சிம்மராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதை செவ்வாய் பகவானை ஹேண்டில் பண்ணணும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான் என்று சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். நான்கை பார்க்கிறான், உயர்கல்வி உயர் பதவியை கெடுக்கிறது. ஏழை பார்க்கிறான், மனைவி மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுற பேர் வழி நீங்களே போய் மாட்டிக்கூடாது. அதை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. Hi dear, good evening. அம்முக்குட்டி என்ன பண்ணுற? I love you, குடிச்சிருக்கியா? அடுத்த மெசேஜ் வரும், மாட்டிப்பீங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு உங்களை ரொம்ப நல்லா தெரியும். நீங்கள் பெரிய புத்திசாலின்னு நினச்சி நீங்கள் மெசேஜ் அனுப்பி நீங்களே மாட்டிக்காதீங்க. எப்பவும் போல இருங்க. ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்கும் பொழுது மனைவி கூட தேவையில்லாத பிரச்சனை உண்டாக்குவார். சில பேர் ஒய்ஃப் கூட சமாதானம் பண்ணுற பேர் வழின்னு இப்படி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்மணின்னு ஒரு பிள்ளையை லவ் பண்ணேன், இந்த கதையெல்லாம் இப்போ ரொம்ப கேட்டாங்களா? இப்போ நீங்களே இதெல்லாம் கை நீட்டி அடி வாங்கிக்கிறது இதெல்லாம். அப்போ எனக்கு அவளுக்கு வந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ உனக்கு எனக்கு வந்திருக்கு. ஹலோ மிஸ்டர், நான் கண்மணி இல்லை. அதுக்கு இல்லைப்பா, பொறு பொதுவாக என் கருத்தை சொ பொதுவாக நீ ஒன்றுக்கு சொல்ல வேணாம். அங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா ஒரு வருஷத்துக்கு ஓடும் இந்த கண்டென்ட். தேவையில்லாத வேலை உங்களுக்கு. ராசியிலே செவ்வாய் வரும் பொழுது அந்த வேகத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க, என்ன மெக்சிகோவில் கூப்பிட்டாங்கன்னு ஆரம்பிச்சிங்கன்னா பெண்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் அவர் திருப்பி பதிலுக்கு பேசுவார், தெரியும் தெரியும், எனக்கு தெரியாதா, எனக்கு பக்கத்தூரில் மாப்பிள்ளை பார்த்துட்டு வேணான்ட்டு போயிட்டாங்களாமே, எல்லா கதையும் தெரியும் அவருக்கு. எதுக்கு இந்த கதையெல்லாம் பேசிக்கிட்டு பேசி அவமானப்பட போகிறது நம்ம தான். அதனால் பழைய ரகசியங்களை எடுத்து பேசாமல் இருக்க வரைக்கும் நல்லது சார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பல விஷயங்களை பேசாமல் இருக்கிறதே நல்லது. பேசினா தான் அசிங்கமாக இருக்கும். அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்களெல்லாம் என்னை டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.